எடப்பாடி பழனிசாமி இப்போதுதான் பெட்டியை அவிழ்க்க ஆரம்பித்துள்ளார் என்றும், அவர் தொடர்ந்து பெட்டியை அவிழ்க்கட்டும் என்றும், மக்களிடம் அந்த பணம் போய் சேரட்டும் என்றும் அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை அமைச்சர் ரகுபதி தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கந்தர்வக்கோட்டை பகுதியில் எடப்பாடி பழனிசாமியின் பரப்புரையில் பங்கேற்ற மக்களுக்கு கட்டுக்கட்டாக பணம் கொடுக்கப்பட்டது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அமைச்சர் ரகுபதி, எடப்பாடி பழனிசாமி இப்போதுதான் பெட்டியை அவிழ்க்க ஆரம்பித்துள்ளார் என்றும், அவர் தொடர்ந்து பெட்டியை அவிழ்க்கட்டும் என்றும், மக்களிடம் அந்த பணம் போய் சேரட்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
கந்தர்வகோட்டையில் எடப்பாடி பேசியிருக்காருயா, துணை முதல்வருக்கு என்ன தகுதி இருக்கு, அதை பற்றி உங்களோட கருத்து.
அதாவது ஒரு இயக்கத்தில் ஒருத்தரை துணை முதல்வராக தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொன்னால் அவருக்கான தகுதியை அடிப்படையாகத்தான் அந்த இயக்கம்தான் தேர்ந்தெடுக்குமே தவிர மற்ற எதிர்க்கட்சிகளை கேட்டு ஒரு துணை முதலமைச்சரையோ முதலமைச்சரையோ அமைச்சர்களையோ தேர்ந்தெடுப்பது கிடையாது. துணை முதல்வருக்கான அனைத்து தகுதிகளும் அவருக்கு உண்டு. உடனடியாக அவர் பதவிக்கு வரவில்லை. முதன் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தலிலே மிகச் சிறப்போடு பணியாற்றி அமைச்சராக சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெற்று அமைச்சராக அதற்கு பிறகு பொறுப்பேற்றார். நாடாளுமன்ற தேர்தலிலும் ஈரோடு இடைத்தேர்தல் போன்றவற்றிலெல்லாம் மிகச் சிறப்போடு பணியாற்றி அதற்கு பிறகு இந்த இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்களுடைய வற்புறுத்தலின் பேரிலே தான் அவர் துணை முதலமைச்சராக கொண்டு வரப்பட்டிருக்கின்றார், நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இது முதலமைச்சருடைய விருப்பம் அல்ல, இந்த இயக்கத்தினுடைய கோடிக்கணக்கான தொண்டர்களுடைய விருப்பம். அதை அவர் முதலமைச்சர் நிறைவேற்றியிருக்கிறார்.
நேற்று எடப்பாடி பழனிசாமி பங்கேற்றவங்களுக்கு கட்டுக்கட்டாக பணம் கொடுப்பாரு பற்றி மீடியாவில் எல்லாம் சோசியல் மீடியா.
அதாவது எடப்பாடி இப்போ தான் பொட்டியை அவுக்க ஆரம்பிச்சிருக்காரு. தொடர்ந்து அவுக்கட்டும், மக்களுக்கு அந்த பணம் போய் சேரட்டும். வாழ்த்துக்கள்.